போட்டியிடுகிறார். இந்நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் புதுவை சிங்காரவேலர் திடலில் நடைபெற்றது. இதில் புதுவை மாநில திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வரவேற்று பேசினார். அதனைத் தொடர்ந்து வேட்பாளர் வைத்திலிங்கம் முன்னிலை வகித்து கைச்சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டுக் கொண்டார். மேலும் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் பிரச்சாரத்தில் பேசினார். அப்பொழுது புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன் மண்ணுக்கு வந்துள்ளதாகவும் விடுதலை இயக்க தளபதி மக்கள் தலைவர் சுப்பையாவை போற்றி பாதுகாத்த புரட்சி மண்ணுக்கு வந்துள்ளதாகவும் பெருமிதத்துடன் கூறினார். மேலும் புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார் என்றும் அவருக்கு வாக்களிக்குமாறும் பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டார்.
தெரியும். பல்வேறு பண்பாடுகள், சாதி, இன, மொழி கடந்த மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய புதுச்சேரி மக்கள் ஒன்றிய மோடி அரசோட பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு பலியாக கூடாது. இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளரா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள் அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கிற வாக்கு, புதுச்சேரியை காக்கிற வாக்கு. நிறைவா எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்களுடைய வரிகளில் அவரோடு முடிக்கிறேன். புதுச்சேரி என்பது படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கம். அந்த சிங்கத்துக்கு சோதனை வந்தால் அது சிலிர்த்து எழும். அந்த வரிகளை உண்மையாக்க, புதுவையை காக்க, புதுவை மக்களை எழுகன்னு உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை தொகுதியில் நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சி அங்கீகாரம் பெற்ற வேட்பாளர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு கை சின்னத்தில் நீங்கள் ஆதரவு தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டு, 40ம் நமதே, நாடும் நமதே, 40ம் நமதே, நாடும் நமதே.